ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. இந்த யட்சணி வழிபாட்டு முறை அறுபத்தி நாலு வட யட்சணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுபத்தி நாலு வட யட்சணிக்கும் வடநாட்டுல மகாராஷ்டிராவில் கோயில் உண்டு. ஒவ்வொரு தெய்வமும் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தலை சிங்கம் மாதிரி இருக்கும். ஒரு தெய்வத்துக்கு தலை வந்து வராகி மாதிரி இருக்கும். வராகி மாதிரியே மூணு தெய்வம் உண்டு. ஒரு தெய்வத்துக்கு தலை வந்து எலி ஆட்டம் இருக்கும். ஒரு தெய்வம் தலை நாகம் மாதிரி இருக்கும். தலை மட்டும் நாகம் மாதிரி இருக்கும், கை கும்பிட்டுட்டு இருக்கும். இன்னொரு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து தாமரை விரிஞ்ச மாதிரி இருக்கும். முகமே இருக்காது, தாமரை இப்படி விரிச்சு விட்ட மாதிரி இருக்கும். ஒரு தாமரை நிற்கும். இன்னொரு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா கழுதை முகம் கொண்டிருக்கும். இந்த மாதிரி அறுபத்தி நாலு வகையான தெய்வங்கள் உண்டு. கோவில் வந்து பழைய பார்லிமெண்ட் கட்டடமா இப்படி ஓவல் சைஸ்ல இருக்கும். இந்த அறுபத்தி நாலு தெய்வமும் ஒரு கையை கோத்து ஒவ்வொன்று கை கோத்துட்டு தான் அப்படி மேல நடமாடும். எல்லார் கண்ணுக்கும் தெரியாது. பகல்லையும் நடமாடும், இரவுலையும் நடமாடும். இப்போ இந்த யட்சணியை பத்தி பேசுற நேரத்துல எங்க ஒண்ணு வந்து நிற்கும். நம்மளை பத்தி பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணும். கரெக்டா பேசுறானா, தப்பா பேசுறானா, இது சரியா, இவன் சொல்றது உண்மையை சொல்றானா பொய் சொல்றானா கேட்கறது ஒன்று நிற்கும். ஏன்னா அம்பாள் உபாசகர்கள் அத்தனை பேருக்கும் யட்சணியை பத்தி தெரிஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச நான் சொல்றேன். ஆக இந்த அறுபத்தி நாலு வட யட்சணி கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே கொடுத்துரும். ரொம்ப நாள்லாம் பூஜை தேவையில்லை. பத்து நாள், பதினோரு நாள், ஒரு எட்டு நாள் இந்த பூஜையிலே வந்துடும். உதாரணம், ஒரு தெய்வத்தை எப்படி வசப்படுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த தெய்வத்துக்கு பிடிச்ச விஷயமான சில விஷயங்களை கொண்டு வந்துருவாங்க. சந்தனம், தேன், தினை மாவு, கற்பூரம், பச்சை கற்பூரம், ஒரு வாழை இதழ், ஒரு வாழை இதழ் எடுத்து அதில் வந்து குறிப்பிட்ட வர்ணத்துல ஒரு உருவத்தை வரைவாங்க. அழகா வரைவாங்க. அழகா வரைஞ்சி அதுக்கு வந்து அணிமணிகள்லாம் வரைஞ்சி அதுக்கு பச்சை கற்பூரத்தை தெளிச்சு சந்தனத்தை தெளிச்சு ஏதோ தெரிஞ்ச தெய்வத்தை நாமாவளி ஒரு அறுபத்தி நாலு நாமாவளி சொல்லிட்டீங்கன்னா வந்துடும், வந்து அங்கேயே இருக்கும். கரெக்டாக எட்டு நாள் ஏழாவது நாள் எட்டு நாள் பத்து நாளில் வந்து இரவு நடுநிசியில் வந்து நிற்கும். கையில் ஒரு பாத்திரத்தோ வந்து நிற்கும். அந்த பாத்திரத்து நிறைய தேனோ நெய்யோ பச்சைக்கற்பூர தண்ணியோ ஊற்றுனீங்கன்னா வசப்படும். என் என்ன பிரச்சனை அப்படின்னா, நீ என்னுடைய தாய் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனையே இல்லை. பார்த்த மாத்திரத்துல வந்து காம வயப்பட்டுருவோம். அவ்வளோ அழகா இருக்கும். இதை கும்பிட்றதுக்கு உடல்ல வலு வேணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆண் வந்து ஒரு பத்து பேர் அடிக்கிற மாதிரி வலு வச்சிருக்கோம். பத்து பேர் அடிக்க தெரியணும் அவனுக்கு. அப்படி ஒரு வலுவா இருக்கணும். மனசு சபம் சஞ்சலமும் கொஞ்சம் கூட படக்கூடாது. தப்பு இல்லை, பட்டலாம். ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற எந்த உறவும் இருக்காது, இருக்கக்கூடாது. எங்க அம்மா, எங்க அக்கா, என் தங்கச்சி, என் மனைவி, அந்த அந்த பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, இதெல்லாம் வரக்கூடாது. மனைவி அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க, காதலின்னு முடிவு பண்ணிட்டாக்க அதுவும் முடிவு பண்ணிடும். அதோட போச்சு உங்க வாழ்க்கை, அவ்வளவுதான். அந்த வாழ்க்கை தான் சாகிற வரைக்கும் உங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. நமக்கு மரணம் வந்துடும், அதுக்கு வராது. அப்புறம் அடுத்த ஜென்மத்தை வந்து தொடர்பு கொள்ளும். இன்னொரு பிறவி எடுத்தா அப்போ வந்து தொடர்பு வச்சுக்கும். இப்படி தொடர்ந்துகிட்டே போகும். ஆக யட்சணி வழிபாட்டுல வந்து ரொம்ப எச்சரிக்கை அவசியம். ஞானம் வேணும். எச்ச யட்சணியை வழங்கக்கூடிய ஞானம் வேணும். ஞானம் இல்லாதவன்ட்டு யட்சணி வராது. விஷய ஞானம் தெரியணும். ஏன்னா அது அதுகிட்ட ஒரு என்ன பழக்கம் அப்படின்னாக்க, நீ என்ன கேட்டாலும் கொடுக்கும். எனக்கு பழம் வேணும் அப்படின்னா பணம் கொடுக்கும். ஒரே நாளில் செலவு பண்ணிடணும், மிச்சம் வச்சுக்கூடாது. இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துரும். உங்களுக்கு கடன் இருக்கா உடனே கொண்டு போய் கட்டிடணும். அது எங்கே இருந்தால் கொண்டாடும். அதே மாதிரி எனக்கு வெளிநாட்டு டாலர் வேணும், உடனே கொண்டாந்து கொடுத்துரும். மிச்சம் வச்சுக்கூடாது. பத்து மில்லியன் டாலர் கேட்டிங்கன்னா பத்து மில்லியன் டாலர் கொண்டாந்து கொடுத்துரும். அது நீங்கள் அடுத்த நாளுக்குள்ளே செலவு பண்ணிடணும். அது அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அதை மிச்சம் வச்சுக்கூடாது. அணிமணிகள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். எனக்கு இந்த மாதிரி நகை போட்டுக்கணும்னு ஆசை, ஓகே. அது நீங்கள் எப்படி கும்பிட்டாலும் சரி, தாயா கும்பிட்டீங்கன்னா அம்மாவா செய்யும், சகோதரனா சகோதரியா செய்யும்.
ஆனா நம்மளா பார்த்து காம வயப்படக்கூடாது. அதான் சொல்லும், நான் ஒன்று அடைய விரும்புறேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னா அது அது அடைஞ்சே தீரும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னு கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். இது பொதுவான ஒரு விஷயம். இதெல்லாம் உண்மையான இருந்தது, உண்மையா இருந்தது ஒரு காலத்துல. இப்பவும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம், எங்கேயாவது ஒருத்தர் கோடியில ஒருத்தர் எங்கேயாவது இருக்கலாம். அதை பார்க்கலாம், அவர் இதை கேட்கலாம். இந்த மாதிரி விஷயம் உள்ளது. உங்களுக்கு தெரியெல்லாம் சொல்லி கொடுக்கும். நான் ஜோதிடம் சொல்லி சம்பாதிக்கலான்ட்டு இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னா டெய்லி வந்து சொல்லும் காதுல. அது கர்ணயட்சணின்னு பேர். கர்ணம் மீன்ஸ் காது. காது மடல்கள்ல அது பேசும், தினசரி பேசும். எனக்கு அனுபவம் இருக்குது. தினசரி வந்து பேசும், தினசரி சொல்லும். தினச்செய்தியில் என்ன, நான் ஒரு வாரம் கழிச்சு என்ன நடக்கும் போகுது, நான் ஒரு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் போகுது தெளிவாக சொல்லு. நிறைய பேர் கர்ணயட்சணி வச்சு செய்யறாங்க. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாது. கர்ணயட்சணி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாது. கூப்பிடலாம், பேசலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு தேவையான நம்ம படைச்சா போதும். தேவை பச்சைக்கல் போகிற தண்ணி ஏதோ ஒன்று படைச்சு தினசரி அதனுடைய வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது நம்ம கும்பிட்றோம், நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு. சில எச்சனைகள் வந்து நான் யுத்தம் பண்ணணும், எனக்கு போர் பயிற்சி கொடுன்னா கொடுக்கும். நான் அத்தனை பேரை வெற்றி கொள்ளணும், நான் அந்த விளையாட்டில் ஜெயிக்கணும்னா ஜெயிக்க வைக்கும். உதாரணம், ஒரு ஃபுட்பால் பிளேயர் கிரவுண்டுக்கு போகிறோம், நம்ம விளையாடுறோம், நம்மளே ஜெயிக்கிறோம், ஓகே, எந்த முயற்சியும் தேவையில்லை, அது போய் விளையாடு, நான் பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி. ஆக இது கர்ண எச்சனை மாதிரி நிறைய எச்சனைகள் உண்டு. எச்சனை வளங்கள்ல வந்து வளங்கள்ல என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னாக்க, நான் சொன்ன மாதிரி நடுநிசையில தான் வரும், தேவைகளை செஞ்சு கொடுக்கும். அறிவுபூர்வமா நீங்க இருந்தீங்கன்னா, ஞான மார்க்கத்தோடு இருந்தீங்கன்னா, தெய்வத்துக்குண்டான மரியாதையோடு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா நிறைய செய்யும்.
அதை விடுத்து நம்ம தவறான சில வழிமுறைகள் போகக்கூடாது. நமக்கு பின்னாடி ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு நீங்க எந்த விதமான தவறான முயற்சியும் எடுக்கக்கூடாது. சட்ட புறம்பா, நீதி நேர்மைக்கு புறம்பா, நியாய தர்மத்துக்கு புறம்பா, இயற்கைக்கு புறம்பா, பிரபஞ்சத்திற்கு புறம்பா நீங்க என்ன பண்ணாலும் அது கோபம் வரும். கோபம் வருது அப்படிங்கிறத விட ரெண்டா குழந்தைய போட்டும், குடும்பம் நிர்மூலமாயிரும். நம்ம வணங்குற அந்த தெய்வத்துடைய கோபம், ஏன்னா அது வந்து காலகாலத்துக்கு இருக்கக்கூடியது. நமக்கு வந்து நூத்தி இருபது வருஷம் தான் அதிகபட்சம் ஆயுள். அதிகபட்ச ஆயுள் நூத்தி இருபது வருஷம். நூத்தி பதினஞ்சு, நூத்தி இருபது, நூத்தி முப்பத்தஞ்சு, முந்நூறு வயசுல எப்பவும் இருக்கிறான், சில பேர் இருக்கிறான். அதெல்லாம் வந்து இயல்பா ஆண்டவன் கொடுக்கறது. ஆனா இந்த தெய்வத்தை வழிபட்டா இதுக்கு முன்னாடி வந்து காளி வழிபாடு இருக்கணும், இல்ல ஒரு துர்க்கை வழிபாடு இருக்கணும். அந்த தெய்வத்துக்கு இந்த தெய்வம் கட்டுப்படும். அதே நேரத்துல மக்களுக்கு புறம்பா, நியாய தர்மத்துக்கு புறம்பா நீங்க என்ன பண்ணாலும் அந்த தெய்வம் என்னன்னு கேட்டு. ஆக இந்த Yatchini Valipadu ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இது அறுபத்தி நாலு வடச்சனி உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அறுபத்தி நாலுக்கு அறுபத்தி நாலு குணம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அறுபத்தி நாலு முக்கியமான வித்தியாசங்கள் உண்டு. சில யட்சணிக்கு தலை ரெண்டு தலை இருக்கும், சில யட்சணிக்கு மூணு தலை இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சில யட்சணிகள் பாம்பு உருவமா வரும், ஏன்னா அது பாம்பு தலை உள்ளது, அப்படி வரும். சில யட்சணி சிங்கமாகவே வரும். கும்பிட்டுருப்போம், பூஜை பண்ணிட்டு இருப்போம், சிங்கம் வந்து நம்மளை சுற்றி நடமாடும். அதுக்கப்புறம் தான் தன்னுடைய உருவத்தை காட்டி அழகா மாறும். ஏன்னா எல்லாத்துக்குமே விதவிதமான முகங்கள் உண்டு. ஆனா நம்ம கும்பிடும் போது, நம்ம வணங்கும் போது நம்மளை சோதிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை எடுத்தோம். ரொம்ப அழகா வந்து மடியிலேயே உட்காரும். என்ன பண்ண போகணுமா? சாதாரண மனித குணம் என்ன பண்ணும்? தன்னை இழந்துருவோம். அப்படி அவன் நம்ம நம்மளை இழந்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த க்ஷணமே கோபம் வந்துடுது. சட்டுன்னு எந்திரிச்சிடும். எந்திரிச்சு அடுத்த நிமிஷமே கோவப்பட்டு எடுத்த உடனே நமக்கு வந்து அந்த தவறான எண்ணம் வரக்கூடாது. அம்மா உன்னை வணங்குறேன், நான் உன்னை பரிசோதனைக்காக கூப்பிடல, சோதனைக்காக கூப்பிடல, எனக்கு உன்னுடைய உதவி வேணும். நான் அந்த மாதிரி நிலையில் இருக்கிறேன். எனக்கு தொழில் இல்லை, வருமானம் இல்லை, இயல்பாகவே எனக்கு அதெல்லாம் கொடுக்கல ஆண்டவன். நான் என்னால் முடிஞ்சளவு கஷ்டப்பட்டு பார்த்து நான் அப்படியே தான் இருக்கிறேன். அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். உன்னை கூப்பிடக்கூடிய முறையை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதனால் உன்னை கூப்பிட்டேன். எனக்கு ஏதாவது உதவி பண்ணு, எனக்கு ஒன்றும் வேண்டாம், தினசரி என் குடும்பத்தை காப்பாற்ற ஏதாவது வருமானம் கொடுன்னு அதோடு நிறுத்திக்கணும். நல்லா உளுந்து கும்பிட்டு காலில் சாஸ்தாங்கமாக உளுந்து கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அம்மா அம்மா இருந்து எழுப்பி விட்டு என்ன வேணும் மகனேன்னு கேட்கும். எனக்கு இது வேணுமா, என் குடும்பத்துக்கு தினசரி ஒரு ரெண்டாயிரம் தேவைப்படுது, ஒரு ஐயாயிரம் தேவைப்படுது, தினசரி வருமானத்தை கொடுக்கும். இதில் மிச்சம் வச்சுக்காதெல்லாம் சொல்லாது, அது கொடுக்கும். ஆனால் நீங்கள் எந்த உழைப்பும் இல்லாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு நோகாம நோன்பு கும்பிட்றங்கிற விஷயமா எனக்கு வந்து தினசரி இதெல்லாம் கொடு, நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் உன்னை நம்பியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னா அது கொடுக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். சில சத்தியங்கள் வாங்கிக்கும். அந்த சத்தியத்துக்கு புறம்ப ஒரு நாள் நீங்கள் நடந்துக்க முடியாது. நடந்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஆக யட்சணிங்கிறது ஒரு அற்புதமான தெய்வம் தான். அது அறுபத்தி நாலு வட யட்சணி மாதிரியே அறுபத்தி நாலு யோகினின்னு உண்டு. யோகினிலாம் வித்தியாசமானது. குட்டையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், எறும்பு மேலே வரும், புலி மேலே வரும், சாத்தானை வந்து வாகனமாக வச்சு அது மேலே வரும், பெண்ணுக்கு மேலே வரும். இந்த மாதிரி யோகினியும் உண்டு. இந்த அறுபத்தி நாலு யட்சணி மாதிரி அறுபத்தி நாலு முக்கியமான யோகினி. ஆனால் கோடி யோகினி உண்டு. கோடி யோகினி கணசேவி தான் அம்பாளுக்கு பேர் உண்டு. உதாரணம் வந்து ஏதோ ஒரு மூலையில் ஒரு கோயில் ஆயிரம் வருஷம் ஆச்சு கட்டி, யாரும் போறதில்லை. சும்மா லவ் போனால் டாய்லெட் போவாங்க, அந்த மாதிரி காடாக இருக்கும். அந்த காட்டுக்குள்ள ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலை போய் நீங்கள் சுத்தம் பண்ணி இது பண்ணி எல்லாம் ஒட்டெல்லாம் அடிச்சு விட்டு ஒரு விளக்கேற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது அந்த சாமி நிறைவேற்றிடும். அதுக்கு யோகினி தான் வரும். வந்து நம்ம வீட்டை பார்க்கும், இப்போ கஷ்டப்படுறாங்கம்மா, அப்படியா, தேவையான செய்ப்போம் அப்படின்ட்டு. அப்போ நம்ம வேண்டியதெல்லாம் நிறைவேறும். ஆனால் அதுதான் பழங்கால கோயிலை போட்டு போய் கும்பிட்றது. இன்னுமே நிறைய கோயிலில் வந்து சின்னதாக ஒரு கல்லில் வந்து ஒரு தெய்வம் இருக்கும், அழகாக ஒரு இப்படி கையை வச்சுட்டு இருக்கும். அது யோகினியாவோ அல்லது யட்சினியாவோ தான் இருக்கும்.
இன்னமும் ஏற்றுமான சிவன் கோயிலில் ஒரு தூண் உண்டு. சிவபெருமானபடி மேலேருந்து கும்பிடுவோம், கீழே போய் கும்பிடுவோம். கும்பிட்டு திரும்பினா அந்த சைடில் இருக்கும், பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு பூ மாலை போட்டு ஒரு பாவாடை கட்டி விட்டுருவோம், எக்ஸின்னு போட்டிருக்கோம். எக்ஸிக்கு எக்ஸனு எக்ஸிக்கு அதிதேவதை எக்ஸன், குபேரன் தான் அதிதேவதை. குபேரனுடைய வம்சாவளி தான் அதுங்கெல்லாம். குபேரனே ரொம்ப உயரமா இருக்க மாட்டார், அவ்வளோ என்ன இருப்பார். அவருக்கும் பல்லு உண்டு. ராவனுடைய தம்பி குபேரன். ராவனுக்கும் பல்லு உண்டு. ராவணன் எக்ஸன், எக்ஸ கிண்ணற கிம்புருட அப்படின்னு சொல்லுவாங்க. யக்ஷர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், இவங்கெல்லாம் வந்து ராவனுக்கு கட்டுப்பட்டவங்க. இத்தனை பேரும் சிவபெருமான பூதகணங்கள் கட்டுப்பட்டவங்க. பூதகணங்கள்லாம் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவங்க. காளிக்கு கட்டுப்பட்டவங்க தான் அவங்க அத்தனை பேரும். ஆக காளி வழிபாட்டின் உப தேவதைகளாக தான் அந்த அறுபத்தி நாலு வட யட்சினி வருது. ஆக இந்த அறுபத்தி நாலு வட யட்சனையும் வணங்குறதோ வணங்காததோ உங்க பிரியம். அதே நேரத்துல எச்சரிக்கை அவசியம்.